விஜே பிரியங்காவுக்கு விவாகரத்தாகி சுமார் 10 ஆண்டுகள் ஆகுது. விஜே பிரியங்கா விவாகரத்து செய்ய போகிறாரா? அதாவது இரண்டாவது கணவரை. பிரியங்கா உயர்நிலை கல்வி படிக்கும்போது தன்னுடைய அவங்களுக்கு ஆம்பிஷன் ஒரு டிவி ப்ரெசன்டர் ஆகணும் அப்படிங்கிறது அவங்க ஆம்பிஷனாக இருக்கவில்லை. இவங்க 2013-14 ஆண்டு வாக்கில் ஒருவரை, அதுக்கு முன்னால் திருமணம் ஆகியிருந்த ஒருவரை விவாகரத்து செய்த பிறகுதான் விஜய் டிவி நிகழ்ச்சி ஆங்கரிங் பண்ணும்போது அந்த நிகழ்ச்சியில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த அந்யோன்யமாக போய்கொண்டிருந்த வாழ்க்கையில் எது பிரச்சனையானது என்றால், இன்றைக்கு விஜய் டிவி தீனாவை லவ் பண்ணுறதாக சில பேர் சொல்கிறாங்க. யோ, என் வாழ்க்கையை பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கும் என் அம்மாவுக்கும் என் தம்பிக்கும் மட்டும்தான் உரிமை இருக்குது. அந்த உரிமை என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு vithagan Sekarin அன்பு வணக்கங்கள். நான் பல சேனல்களும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது XID vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். விஜே பிரியங்காவுக்கு விவாகரத்தாகி சுமார் 10 ஆண்டுகள் ஆகுது. என்னப்பா அவங்களுக்கு மேரேஜ் ஆனதே 2016 தானே, அதுவே 8 வருஷம் தானே ஆகுது, டிவோர்ஸ் ஆகி 10 வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நான் பேச போகிற விஷயங்கள், விஜே பிரியங்கா விவாகரத்து செய்ய போகிறாரா, அதாவது இரண்டாவது கணவரை விவாகரத்து செய்ய போகிறாரா, மறுமணம் செய்ய போகிறாரா, யாரை அவர் காதலித்து கொண்டிருக்கிறார், இது போன்ற மாகாப்பாவுடன் பிரியங்காவின் உறவு முறை எத்தகையது, இது போன்ற விஷயங்களை தான் இன்றைக்கி கண்டென்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம். விஜே பிரியங்கா தேஷ்பாண்டே கர்நாடக மாநிலத்தில் 1992ஆம் ஆண்டு பிறந்தாங்க. இப்போ அவங்களுக்கு 32 வயசாகுது. அவங்களுடைய பள்ளி படிப்பு முடிகிற வரைக்கும், அதாவது இடைநிலை கல்வி முடிகிற வரைக்கும் கர்நாடகாவில் இருந்தாங்க. பிரியங்கா உயர்நிலை கல்வி படிக்கும்போது தன்னுடைய அம்மாவோடும் தம்பியோடும் சென்னைக்கு குடிபெயர்ந்தாங்க.
அவங்களுடைய அப்பா பிரியங்காவுக்கு சுமார் 12 வயதாக இருக்கும்போதே இறந்துட்டார். பிரியங்கா சென்னை எத்திராஜ் காலேஜில் படித்தாங்க. அவங்க முதன் முதல்ல அவங்களுக்கு ஆம்பிஷன், ஒரு டிவி ப்ரெசன்டர் ஆகணும் அப்படிங்கிறது அவங்க ஆம்பிஷனாக இருக்கவில்லை. அவங்களுடைய ஆசை என்னவாக இருந்ததுன்னா, ஒரு விமான பணிப்பெண் ஆகணும், ஹேர் ஹோஸ்டஸ் ஆகணுங்கிறது தான் அவங்களுடைய ஆசையாக இருந்தது. அப்போது ஜீ டிவியில் அவங்களுக்கு எதேச்சியாக ஒரு வாய்ப்பு வந்தது. அதாவது இவங்களுடைய ஃப்ரெண்டு ஆங்கராக இருந்திருக்காங்க. அவங்க தான் பங்கு பெற முடியாத ஒரு நாளில், அவங்க அவசர வேலையாக லீவ் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளில் பிரியங்கா கிட்ட எனக்கு பதிலாக இன்னைக்கு நீ ஹோஸ்ட் பண்ணு என்று கேட்டிருக்காங்க. அப்படி ஃப்ரெண்டுக்காக ஹோஸ்ட் பண்ண வந்தவங்க தான் பிரியங்கா. ஆனால் அது பெரிய அளவில் கிளிக் ஆகி அதுவே அவங்களுடைய கேரியராக சக்ஸஸ் ஆகிடுச்சு. முதல்ல ஜீ டிவியில் பண்ணாங்க, பிறகு விஜய் டிவியில் பண்ணாங்க, பிறகு சன் டிவியில் பண்ணாங்க. மறுபடியும் பேக் டு the பெவிலியனாக விஜய் டிவிக்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. இவங்க 2013-14ஆம் ஆண்டு வாக்கில் ஒருவரை, அதுக்கு முன்னால் திருமணம் ஆகியிருந்த ஒருவரை விவாகரத்து செய்ததாக அவர் குடியிருக்கிற ஏரியாவாசிகள் என்னிடம் சொன்னாங்க. அதாவது விஜய் பிரியங்காவின் வீடு அவங்க அம்மா இப்போ அங்கே தான் இருக்கிறாங்க, இவங்களும் அம்மா கூட தான் இருக்காங்க. அந்த வீடு இருப்பது சென்னை சாலை கிராமத்தில் நடிகை சில்க் ஸ்மிதாவின் வீட்டுக்கு கிட்ட குடியிருக்காங்க. அந்த ஏரியாவாசிகள் இவங்களுக்கு 2014ஆம் ஆண்டு காலகட்டத்தில் விவாகரத்தானதாக நம்மிடம் சொல்கிறாங்க. அதன் பிறகுதான் விஜய் டிவி நிகழ்ச்சி ஆங்கரிங் பண்ணும்போது அந்த நிகழ்ச்சியில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த பிரவீன்குமாருக்கும் பிரியங்காவுக்கும் காதல் மலர்ந்தது. சில ஆண்டுகள் காதலுக்கு பிறகு 2016ஆம் ஆண்டில் ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டாங்க. இந்த திருமணம் ஸ்வீட் அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருந்தது. பிரியங்காவுடைய 25வது பர்த்டே அன்னைக்கு பிரியங்கா தன் அம்மா வீட்டுக்கு போயிட்டு கணவன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போது ஒரு பெரிய சர்ப்ரைஸை கணவன் கொடுத்ததாக அவங்களே சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதாவது விஜய் டிவியின் சிரிப்பு சூறாவளி பிரியங்காவே வருக அப்படின்னு ஒரு பெரிய ஃப்ளெக்ஸ் வச்சு மேளதாளங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி, இதுக்குன்னு ஒரு ஈவெண்ட் மேனேஜரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு அவங்க கணவர். மேளதாளங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி 25வது பிறந்த நாளுக்கு பரிசாக 25 வகை பிரியங்காவுக்கு மிகவும் பிடித்தமான 25 வகை உணவு வகைகளை அங்கே ரெடியாக வச்சிருந்து வரவேற்று பிரியங்காவுக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாராம் அவங்க கணவர். அதுபோல் தானும் தன் கணவருக்கு பிறந்தநாள் பரிசாக பலவற்றை கொடுத்து ஒரு முறை டேப் வேணும்னு சொல்லி, டேப் வாங்க ஆசை இருக்குது, ஆனால் வந்து இன்னும் அதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணி கொண்டிருந்த நேரத்தில் இவங்க கணவருக்கே தெரியாமல் தன் பணத்திலிருந்து டேப் வாங்கிட்டு வந்து அவருக்கு ப்ரெசன்ட் பண்ணி சர்ப்ரைஸ் கொடுத்ததாக சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்யோன்யமாக போய்கொண்டிருந்த வாழ்க்கையில் எது பிரச்சனையானது என்றால், இன்றைக்கு தினேஷ் ரச்சிதா திருமண வாழ்க்கையில் எது பிரச்சனையாக பேசப்படுகிறதோ அதே விஷயம்தான் இவங்க வாழ்க்கையிலும் பிரச்சனையானதாக சொல்லப்படுகிறது. அதாவது குழந்தை பேறு இல்லாமை. 2016 கல்யாணம் ஆகியிருக்கு. இப்போது கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது. இவங்களுக்கு பல ஆண்டுகளாகியும் குழந்தை பேறு இல்லை. பிக் பாஸ் சீசன் 5 2021 பிரியங்கா பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக பங்கு பெற்றார். அந்த நிகழ்ச்சியில் பிரியங்கா இருக்கும்போதே கணவருக்கும் இவங்களுக்கும் டேர்ம் சரியில்லை என்ற பேச்சுக்கள் வெளியே உலா வர தொடங்கிடுச்சு. ஏன்னா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது தன் அம்மா பற்றியும் தன் தம்பி பற்றியும் இறந்து போன தன் அப்பா பற்றியும்லாம் அவங்க பேசினாங்களே தவிர தன் கணவரை பற்றி எதுவுமே அவங்க பேசவில்லை. ஆனால் இதுக்கு சில பேர், அதாவது பிரியங்காவுடைய சப்போர்ட்டர் சில பேர் ஒரு சப்பை கட்டு கட்டினாங்க. பிரியங்காவின் கணவர் பிரவீன்குமார் பிக் பாஸில் கவுன்சில் மேனேஜராக பணிபுரிகிறார். ஸோ அந்த டீமில் பணிபுரிகிறவரின் பெயரை அந்த பிக் பாஸில் சொல்லக்கூடாது என்கிற அந்த நாம்ஸ் காரணமாக தான் அவங்க சொல்லலை, மற்றபடி டேர்ம்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சப்பை கட்டு கட்டினாங்க அவங்க பிக் பாஸில் இருக்கும்போது. ஆனால் பிக் பாஸை விட்டு அவங்க வெளியில் வந்த பிறகு கொடுத்த பேட்டிகளில் கூட எங்கேயுமே தன் கணவரை பற்றி அவங்க குறிப்பிடவே இல்லை. அதுக்கு முன்னாலேயெல்லாம் தானும் தன் கணவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட ஃபோட்டோக்களை போடுவது, சேர்ந்து எடுத்துக்கொண்ட ரீல்ஸ் போடுவது என்றெல்லாம் தான் சகஜமாக வாழ்ந்து வந்திருக்கிறார். ஆனால் 2021 காலகட்டத்திலிருந்து தன் கணவரை பற்றி எந்த சோசியல் மீடியாவிலும் அவர் மூச்சு விடுவதே இல்லை. ஆனால் வழக்கம் போல் தன்னுடைய ரீல்ஸில் தன்னுடைய ஃபோட்டோஸ் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
கடந்த ஆண்டில், அதாவது 2023 பிரியங்கா ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியை பார்த்தவங்களுக்கும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பிரியங்காவுக்கும் பிரவீன்குமாருக்கும் டேர்ம் சரியில்லை என்று. அதில் என்ன சொல்லியிருந்தார்னா, என் வாழ்க்கையை பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கும் என் அம்மாவுக்கும் என் தம்பிக்கும் மட்டும்தான் உரிமை இருக்குது, அந்த உரிமை வேறு யாருக்கும் கிடையாது என்று சொல்லியிருந்தாங்க. அதாவது தன் கணவருக்கும் அந்த உரிமை இல்லை என்பதை வந்து அதை மறைமுகமாக வெளிப்படுத்துவதாக, ரெண்டு பேருக்கும் டேர்ம்ஸு சரியில்லை என்பதன் இண்டிகேஷனாக அந்த பேட்டி இருந்தது. இப்போது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பிரியங்கா டிவி பிரசன்டராக என்டர் ஆகி 15வது ஆண்டு கொண்டாட்ட விழா நடத்தப்பட்டது. அந்த விழாவில் பிரியங்காவின் அம்மா ஒரு இடத்தில் இவ எதிரில் உட்கார்ந்து இந்த பிரியங்கா காமிச்சு சொல்கிறாங்க, இவ தவறான முடிவு எடுத்துட்டு இப்போது ரொம்ப வருத்தப்படுறா, அவளை நினச்சி நானும் வேதனைப்படுறேன், இனிமேயாவது அவள் சரியான முடிவெடுத்து சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் என்னுடைய ஆசை என்று சொல்லியிருந்தாங்க. அப்போது அதை ஆமோதித்தபடி கண் கலங்கினார் பிரியங்கா. தன் அம்மாவை போய் கட்டி தழுவி கொண்டார். இதன் மூலம் என்ன தெளிவாகுது என்றால், பிரியங்கா பிரவீன்குமாரை விவாகரத்து செய்வதும் அதற்கு பிறகு இன்னொரு திருமணம் செய்ய போகிறார் என்பதும் இதன் மூலமாக தெளிவாகிறது. நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் பிரியங்காவும் பிரவீன்குமாரும் பரஸ்பர ஒப்புதல் அடிப்படையில், அதாவது கோர்ட் லாங்குவேஜில் மியூச்சுவல் கன்சென்ட்னு சொல்லுவாங்க, அப்படி மியூச்சுவல் கன்சென்ட் அடிப்படையில் விவாகரத்து கேட்டு மனு செய்து விட்டார்கள் என்றும், அப்படி மனு செய்ததுக்கு பிறகும் சுமார் 6 மாத காலம் இடைவெளி கொடுத்து தான் வந்து கோர்ட்டு டிவோர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த விவாகரத்தை எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, பிரியங்கா இப்போது வேற யாரை லவ் பண்ணிகிட்ருக்காங்க என்ற கேள்வி பல பேர் எழுப்புகிறாங்க. பிரியங்கா விஜய் டிவி தீனாவை லவ் பண்ணுறதாக சில பேர் சொல்கிறாங்க. யோ, தீனாவுக்கு கல்யாணம் ஆகியே 7 மாதம் தான் ஆகுது. குதூகலமாக போயிட்டுருக்கிற அவருடைய குடும்பத்தில் கும்மி அடித்து அந்த குடும்பத்தை கெடுத்துடாதீங்க ஐயா. தீனாவும் பிரியங்காவும் நண்பர்கள் மட்டும்தான், காதலர்கள் கிடையாது. இன்னும் சில பேர் பிரியங்காவும் ஆரம்ப காலத்திலிருந்து அவர் கூடவே ஆங்கராக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிற, இப்போவும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை இந்த 2 பேரும் தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த மாகாப்பா ஆனந்தை பிரியங்கா காதலிக்கிறார், அவரைத்தான் திருமணம் செய்ய போகிறார் என்றும் ஒரு சிலர் வாய்க்கூசாமல் சொல்கிறாங்க. அட பாவிகளா, இந்த ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிறது வெறும் நட்பு மட்டும்தான். அது நல்ல நட்பு, அதுவும் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப். அதாவது மாகாப்பா ஆனந்தின் மனைவியும் பிரியங்காவுக்கு சிறந்த தோழியாக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த மூன்று பேரும், அதாவது விஜய் பிரியங்கா, மாகாப்பா ஆனந்த், அவருடைய மனைவி, இந்த மூன்று பேரும் கடந்த ஆண்டு புத்தாண்டின் போது கூட இந்த மூணு பேர் மட்டும் ஜாலியாக மாலத்தீவுக்கு போய் கொண்டாடி இருக்காங்க. அதை அவரே பிரியங்காவே கூட அந்த வீடியோவை தன்னுடைய யூடியூப்பில் வெளியிட்டிருக்காங்க. மாகாப்பா ஆனந்துக்கும் பிரியங்காவுக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்புக்கு ஒரு உறவு முறை அடையாளம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது உடன்பிறவா அண்ணன் தங்கை உறவு முறை மட்டும்தான். அதை காதல்னு சொல்லி கொச்சைப்படுத்திடாதீங்க. ஸோ இப்போதைக்கு பிரியங்கா யாரையும் காதலிக்கவில்லை. ஆனால் விவாகரத்து முடிவில் மட்டும் உறுதியாக இருக்கிறார். விவாகரத்து ஆனதுக்கு பிறகு செகண்ட் மேரேஜை பற்றி யோசிக்கலாம் என்ற எண்ணத்தில் இப்போது இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்கும் மனநிலையிலேயே பிரியங்கா இல்லை என்பதுதான் உண்மை. பிரியங்கா பிக் பாஸ் 5ல இருந்து வெளியே வரும்போது அவருக்கு கிடைச்ச நட்புகளை இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டுருக்காரு. நிரூப், ஆமீர், பாவனி போன்ற நண்பர்கள் தான் அவங்க. இவங்களில் நிரூப் பிரியங்காவுக்கு நெருங்கிய நண்பராகவும் நம்பிக்கைக்குரிய நண்பராகவும் திகழ்ந்து வருகிறார். பிக் பாஸ்லேருந்து வெளியில் வந்ததுக்கு பிறகு கூட இந்த நிரூப், பிரியங்கா, அமீர், பாவனிலாம் வந்து டூர் போயிருக்கிறாங்க. அந்த டூரில் வந்து அமீர் பாவனி ஒரு ஜோடியாகவும், பிரியங்கா நிரூப் ஒரு ஜோடியாகவும் சுற்றி திரிந்த சந்தோஷமாக இருந்த வீடியோக்களை நம்மால் பார்க்க முடிகிறது. மற்றபடி பிரியங்காவும் சரி நிரூபும் சரி இப்போது வந்து யாரையும் காதலிக்கிற மனநிலையில் இருப்பதாக தெரியவில்லை. அவங்க ப்ரொஃபஷனில் தான் கவனம் செலுத்தி கொண்டிருக்காங்க. ஆஃப்டர் டிவோர்ஸ், விவாகரத்தான பிறகு தான் பிரியங்கா யாரை மறுமணம் செய்வது என்பதை பற்றி முடிவெடுப்பார். விவாகரத்து கிடைத்த பிறகு பிரியங்கா காதல் திருமணம் செய்ய போகிறாரா, அல்லது தன் அம்மா பார்த்து வைக்கும் மணமகனை திருமணம் செய்ய போகிறாரா, அல்லது திருமணத்தையே தள்ளி போட போகிறாரா? ஏன்னா இப்போ அவருக்கு 32 வயது தான் ஆகுது.
இது சினிமாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெரிய வயது கிடையாது. எனவே அவர் மேரேஜை போஸ்ட்போன் பண்ணிவிட்டு தன்னுடைய ப்ரொஃபஷன்லேயே தீவிர கவனம் செலுத்தப் போகிறாரா என்பதை பற்றியும் அடுத்த அப்டேட்டை நான் வழங்குவேன் என்பதை தெரிவித்துக்கொண்டு, எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசுகிற செய்திகள் மக்களின் விழிப்புணர்வுக்கானவை மட்டுமே. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.